அது ஒரு மாதம் ஆச்சுங்க. போன மாதம் 4ஆம் தேதியிலேருந்து நம்ம வீடியோ வீட்டில் இல்லைங்க, வீடியோவும் எடுக்கலை.
இல்லை, வீட்டில் இல்லை. இங்கே டிசம்பர் 4லேருந்து நாங்கள் வீட்டில் இல்லை.
எல்லாமே பழைய வீடியோ தான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருங்க. நீங்கள் கமெண்ட்டு பண்ணியிருந்தீங்க இதெல்லாம் பழைய வீடியோன்னு சொல்லிட்டு. என்னுடைய தொண்டை வந்து பேச முடியல பாருங்க, நான் தானா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே கன்ஃபியூஷனாக இருக்கும். இப்போ அப்பா பேசுவார் என்னன்னு சொல்லிட்டு.
4ஆம் தேதி எங்கள் அப்பா கொஞ்சம் சீரியஸ், என்னோடய அப்பா சீரியஸ்னு கொஞ்சம் ஃபோன் வந்தது சென்னையில். அரக்கோணத்தில் அவர் இருக்கார். உடனே நாங்கள் இங்கேருந்து போனோம், சென்னை கூப்பிட்டு போயிட்டாங்க. 2 நாள் ட்ரீட்மெண்ட் இருந்தது. 7ஆம் தேதி நைட்டு 7:30 மணிக்கு இறந்துட்டார். அதில் எங்கேயும் வீடியோ போட முடியல. நம்ம இங்கே அங்கேயே இருந்துட்டுங்களா, அங்கேயே சுற்றி அங்கேயே இருந்து காரியம் 16 நாள் கழித்து காரியம் வச்சோம். அப்புறமா ராமேஸ்வரம் போயிட்டு அஸ்தி கரைச்சிட்டு வந்தோம்.
வீடியோ போடலன்னு பிரச்சனை இல்லை.
இதுலேயே சுற்றி எங்களுக்கு கொஞ்சம் டைமே போச்சு.
ஏன்னா திடீர்னு வந்து வீடியோக்காக வீடியோ போடலையன்றதுக்காக சொல்கிறதுக்காக நம்ம எதுவும் சொல்லலை.
வீடியோ போடுறதுக்கெல்லாம் இந்த தகவலும் யாருக்கும் தெரியாது இல்லையா உங்களுக்கு. நாங்கள் யாருக்கும் ஷேர் பண்ணல இன்றைக்கி.
ஆமாம்.
நான் வாட்ஸ்அப்பில் குரூப்பில் போடுறதோடு சரி, வீடியோவாக தனியாக எடுத்து போடலை. சரி, 79 வயசு முடிஞ்சு போச்சு அவருக்கும்.
ஆனால் 79 வயசு நல்லா இருந்தார்.
நல்லா இருந்த ஒரு ஹார்ட் அட்டாக்னால தவறிட்டார்.
திடீர்னு 3 நாளில் தான் உடம்பு முடியலன்னு போய் அட்மிட் பண்ணாங்க. 3ஆவது நாள் நல்லா ஆயிடுவார் ஆயிடுவார் தான் எதிர்பார்த்தோம். ஆனால் 3 நாளில் இப்படி திடீர்னு ஆயிடுச்சு. நல்லா நடந்துக்கு நல்லா இருந்தது. அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி அவர் நல்லாவே ஆக்டிவாக இருந்தார். நல்லா
ஆக்டிவாக இருந்தார், நல்லா நடந்து போகிறது அவர் எல்லாமே அவரே தான்.
அது வந்து ரொம்ப கொஞ்சம் எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. கூடவே நல்லா இருந்துட்டு இப்படி திடீர்னு ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் கவலையாக இருந்ததுனால நாங்களும் அங்கேயே இருந்துட்டுங்களா. அதெல்லாம் 16 நல்லா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவருடைய அஸ்தி வந்து ராமேஸ்வரத்தில் எடுத்துன்னு போய் கரைச்சிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்கு எங்களுக்கு ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு
அந்த இதுவில் அங்கே தண்ணி செட் ஆகாத மலரம்மாக்கு கோல்டு ஃபுல்லாக, எல்லாருக்குமே கோல்டு.
எல்லாருக்குமே தான், பையனுக்கு இவருக்கு எல்லாமே. ஏன்னா மாறி மாறி தண்ணிங்க எல்லாம் இங்கே இருந்ததுக்கு அங்கேயும் உப்பு தண்ணி எல்லாம் இருந்ததுனால எனக்கு என்ன ரொம்ப முடியாமல் போயிடுச்சு உடம்பு. பிரியாவுக்கு போய் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு நேற்று வீடியோ போட்டது கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பிரியாவை நான் கேட்டேன்னு சொல்லுமாண்ணா. அதெல்லாம் ரொம்ப பழைய வீடியோ நான் அப்போ எடுத்தது. அதனால் இப்போ இன்னும் பிரியாவும் போய் பார்க்கல. இதுக்கு மேலே தான் உடம்பு சரி பண்ணிக்கணும், போய் பிரியாவும் பார்க்கணும்.
வந்து 2 நாள் ஆகிடுச்சு கோயம்புத்தூர் வந்து. 2 நாள் கொஞ்சம் உடம்பு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு எல்லாம் தேத்தி விட்டுட்டு வந்திருக்கோம். இதுக்கு மேலே தான் வீடியோ எடுக்கணும், வீடியோ போடணும்.
ஒரு மாதம் ஆச்சுங்களா. மாடி தோட்டம்லாம் வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு அவன் பாட்டு ஏதோ பண்ணியிருக்கிறான். ஆனால் கொஞ்சம் கீரைங்கெல்லாம் இருந்தது, கொஞ்சம் பறிச்சு கொடுறான்னு சொல்லியிருந்தேன் நானே ஃபோனில் வேஸ்ட்டாக போகுதுன்னு. அவன் எப்படி
இப்போ அம்மாவும் அப்பாவும் ஒரு மாதம் அங்கே இருந்தாங்க. ஏன்னா நான் வந்து இடையில வந்து வந்து போக வேண்டிய நிலமை இருந்தது.
ஆமாம்.
கொஞ்சம் வேலை விஷயமா.
ஏன்னா ஒரு மாதம் அங்கே இருக்க முடியாது, அதனால்.
வேலை, ஆமாம், என்னால் இருக்க முடியாது. வேலை விஷயமா இருந்ததுனால நானும் கொஞ்சம் நல்லா தான் பார்த்துக்கிட்டேன் செடியெல்லாம். இருந்தாலும் அம்மா உங்கள் பார்வைக்கு காட்டணும்னு நினைக்கிறாங்க. பாரும்மா.
ஆனால் ஒரு மாதம் ஆயிடுச்சுங்கல்ல, எப்படி இருக்குன்னு தெரியாதுல்ல.
ம்.
அதனால தான் வந்து நம்ம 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 தோட்டத்தெல்லாம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நீங்களே பாருங்கம்மா, நீங்களே உங்கள் வாயால் சொல்லுங்கள் இந்த தோட்டம் எப்படி இருக்குன்னு.
அதுக்கப்புறம் வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு செஞ்சுட்டு என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். சிறகவர் வந்து போன வீடியோவில் நான் வீடியோ எடுத்து வச்சிருப்பேன், பிஞ்சியாக இருந்தது. இப்போ பாருங்கள், நான் ஆள் இல்லையாங்காட்டி அது பறித்து செய்ய முடியல.
ஆமாம்.
ஒவ்வொரு
ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு கிளிப் எடுத்தாங்க, இந்த மணத்தக்காளி கீரை பறிச்சுக்கிறேன்னு சொல்லி.
எடுத்தேன்.
அப்போ இந்த காய் சின்னதாக இருந்தது.
செடி சின்னதாக இருந்தது. இப்போ காய் வந்துருச்சு, இப்போ அதையும் பறிக்கணும்.
ம். 3வது ரவுண்டு வந்துச்சு இந்த இலை.
போன முறை வந்து யாருக்காவது கூட பறித்து குத்துறான்னா தம்பி வந்து பறித்து கொடுத்துட்டான் கீரெல்லாம். இப்போ மறுபடியும் வந்திருக்கு. சரி இப்போ நம்ம வந்துட்டு செய்யலாம் இல்லையா அப்படின்னு. சரி அவர் வந்து விதைக்க 2 முறையும் அதே மாதிரி போட்டு போட்டு பறித்து செய்ய முடியாத நிலைமை ஊருக்கு போயிடுவேன். இப்போ அப்படி தான் வந்து காயெல்லாம் வந்து நல்லா முத்திடுச்சு. இது வந்து விதைக்கு தான் விட முடியுமே தவிர இதுக்கு மேலே செய்ய முடியாது. சரி அடுத்த வருஷத்துக்கு நம்ம விதைக்கு யூஸ் ஆகும். ஆனால் தக்காளி காய் பாருங்கள், ஃபுல்லாக வந்து காய் வந்துருச்சு. இப்போ அந்த கீரை காய் எல்லாமே பறிக்கணும். அதே மாதிரி இந்த தோட்ட வேலைலாம் வந்து அப்படி அப்படியே எல்லாமே கத்த கத்த கத்தன்னு ஒரு மாதிரி கீரை புல் அதெல்லாம் பாருங்கள், பூச்செடி எல்லாமே கீரை தான், வேறு எதுவுமே இல்லை. அதனால் வந்து எல்லாமே க்ளீன் பண்ண போகிறோம். ஒரு முறை நம்ம தோட்டத்தை பார்த்துங்க, அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் எல்லாம் அழகாக நீட்டாக வச்சுட்டு அப்புறம் காமிக்கிறேன்.
இங்கே பூவெல்லாம் காஞ்ச மாதிரி ஆயிடுச்சுமா.
அதான் நீ பறித்து பூஜைலாம் பண்ணக்கூடாதுல்ல, அதனால் வந்து பூ பறிக்காமல் விட்டுட்ட நீ.
அதுவும் காஞ்சிடுச்சு போல. அது என்ன கரிசலாங்கண்ணியா?
அது இது கரிசலாங்கண்ணி என்ன செய்யலாம்னு நினச்சேன்.
ம். இது புதுசாக வச்சுட்டு போனீங்களா போகிறப்ப?
கருந்தொளிச்சு வளர்ந்து வளர்ந்து வந்துச்சு. இல்லை அது பழசு தான், இந்த மாதிரி தொட்டிலேருந்து பிடுங்கி எடுத்து வச்சேன், அது நல்லா வந்துருக்கு.
Okay okay. ஆனால் கத்திரிக்காய் பறிச்சோம்மா நீங்கள் இல்லாதப்ப.
ஆனால் இப்போ 2 வந்திருக்கு. அதை நான் இருந்திருந்தால் ஏதாவது போட்டிருப்பேன், நல்லா க்ளீன் பண்ணி எல்லாம் மருந்து ஏதாவது போட்டிருந்தா கத்திரிக்காய் நல்லா வந்திருக்கும்.
ம்.
அது அப்படியே ஒரு மாதத்துல எல்லாமே அப்படி அப்படியே நின்று போய்க்குது.
அங்கே தக்காளி செடி இருக்குது, வாங்க காட்டுறேன்.
இங்கே அதே மாதிரி இந்த சாமந்தி பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்துருக்கு. ஆனால் நல்லா பிங்க் கலரில் வந்துச்சு, இப்போ ஒயிட் வந்து நிற்குது. நல்லா வந்து நான் இதுக்கெல்லாம் கொஞ்சம் மருந்து கிருந்து போட்டு நம்ம மறுபடியும் செடி வந்து நல்லா புதுசாக பண்ணிவிடுவோம் இனிமேல். தக்காளி பயங்கர ரேட்டுடா. நேற்று ஒரு 5 தக்காளி பழுத்துருந்தது. 2 நாளைக்கு எப்படியாவது ஒவ்வொரு தக்காளி போட்டு ஓட்டிடுவோம் 2-3 நாளைக்கு சொல்லிட்டு.
ஒரு தக்காளி வச்சு ஒரு சாம்பார் வச்சு விட்ருவாங்க எங்கள் அம்மா.
ஆமாம், வேற என்ன பண்ண முடியும், ரேட்டு அதிகம் இல்லை, அதனால் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் நேற்று 4-5 தக்காளி நீயும் பறிக்கலைல்ல செய்யலை, அதனால் அப்படியே இருந்தது.
இப்போ நிலவரப்படி 100 ரூபா இல்லை.
நேற்று பறிச்சிட்டோம். ஆமாம், 100 ரூபாய்க்கு 1.5 கிலோ நான் சொன்னேன்.
இது என்னம்மா கீரை?
நான் வந்து வெறும் சாமந்தி தான் நட்டு இருந்தேன்.
சிறுகீரையா? ம்.
ஏற்கனவே முன்ன போட்ட சிறுகீரை மணத்தக்காளி கீரைலாம் விதை முளைச்சி நல்லா அதுவே வந்துடுச்சு. இப்போ அதெல்லாம் கூட எல்லா கீரையும் எடுத்துட்டு, ஆமாம் இது எல்லாமே பூச்செடி தான்.
ஓகே ஓகே. இதுலேயும் பூச்செடி வச்சுருக்கீங்க கொஞ்சம்.
இப்போ இது கீரைலாம் எடுத்துட்டா வெறும் பூச்செடி மட்டும் தான் இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம எல்லா கீரையும் எடுத்துட்டு செடியெல்லாம் நல்லா நீட் பண்ணிவிட்டு சூப்பராக நமக்கு அடுத்தது உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிட்டு அப்புறம் ஒரு சமையலோடு பார்க்கலாம்.
அம்மா ஒரு வழியாக பார்த்த உடனே ஷாக் ஆகிட்டு இன்றைக்கி க்ளீன் பண்ணியே அவன் க்ளீன் பண்ணிட்டாங்க.
ஏன்னா நம்மள மாதிரி தாங்க அதுவும் ஒரு உயிர் ஜீவன். அது அப்படியே புல் முளைச்சி காஞ்சி போய் நல்லா இருந்தது.
ஆனால் நான் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா தான் பார்த்துட்டேன்.
அதெல்லாம் நான் குறை சொல்லவே இல்லை.
மழை பெய்யறப்ப நானும் அந்த சுற்றி இருக்கிற புல்லெல்லாம் எடுப்பேன். பட் மழையே இல்லை சொல்ல போனால் கோயம்புத்தூரில்.
செடியெல்லாம் நீ நல்லா பார்த்துக்கணுடா, அதை சொல்லலை. இருந்தாலும் அந்த புல் இதெல்லாம் இருக்குல்ல, செடியெல்லாம் இதெல்லாம் வளர்ந்துட்டு இருந்தது.
அம்மா வந்து வேஸ்டேஜ் எல்லாம் எடுத்துட்டு அழகாக நீட் பண்ணிட்டாங்க கார்டனை.
எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு எல்லாம் போட்டு வெள்ளை சாமந்தி செடி எவ்வளோ வந்தது இதெல்லாம்.
அப்புறம் எறும்பெல்லாம் நிறையா இருந்ததும்மா, மண் மாதிரி அதெல்லாமே எடுத்து கிளியர் பண்ணி சூப்பராக செட் பண்ணிட்டாங்க.
ஆமாம், எல்லாம் மருந்து பாரு, எல்லாம் மருந்து போட்டு செஞ்சு அழகாக அந்த பூ நல்லா இந்த மாதிரி பெருசு பெருசாக இன்னும் பெருசாக வரும் சாமந்தியெல்லாம். நல்லா க்ளீன் பண்ணிட்டேங்க. ஆனால் இன்னும் இருக்குது பண்ண வேண்டியது.
எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனாலும் இந்தளவுக்கு பண்ணதே போதும், கொஞ்சம் நீட்டாகிடுச்சு எல்லாமே, பரவாயில்லம்மா. அப்புறம் அந்த பக்கம் இருந்த அதே கத்திரிக்காய் செடியெல்லாம் இப்படி கொண்டு வந்து மாற்றி வச்சுட்டாங்க.
ஏன்னா அங்கே வெயில் இல்லை, நிழல் அங்கே.
இப்போ அம்மா எனக்கு ஒரு டவுட், இந்த மாதிரி இலையெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் காய்கள் வருமா?
ம். நல்லா துளிர் விட்டு இனிமேல் தான் வரும்.
புதுசாக வரும்.
ஆமாம், வச்சுட்டு நம்ம கொஞ்சம் சாணம் அதெல்லாம் போட்டு வச்சு எல்லாமே பிஞ்சு அது.
இப்போ இருக்கிற இந்த மொட்டெல்லாம் வளருமா? அதான் வளருமா?
ஆமாம், எல்லாமே சூப்பராக. எப்போயுமே வந்து இலை நிறையா இருந்ததுன்னா சத்து வந்து இலை எடுத்துக்கும்.
ம்.
அப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இலையெல்லாம் மருந்தெல்லாம் போட்டு.
அப்போ இந்த எல்லா பூவுலேயுமே காய் வரும் அப்போ.
ஆமாம், எல்லாமே வரும் காய்.
பரவாயில்ல, இவ்வளோ நீட் பண்ணிட்டாங்க.
ம். நல்லா.
வந்து பாருங்கள், ஒரு மாதம் கழித்து வந்து வீட்டில் என்ன இருக்குது என்ன இல்லைங்கிறதெல்லாம் விட்டுட்டு அவங்க ஆசை வளர்த்த கார்டனுக்கு தான் முதல் மரியாதை போல்.
ஆமாம்
<laughs> என்ன பண்ணுறது பாருங்கள்.
ஆமாம், அதுவும் குழந்த மாதிரி தானே வளர்த்துனுக்குறேன் நான். தக்காளி விற்கிற விலைக்கு பாரு, இது வரைக்கும் நான் அரை கிலோ ஒரு கிலோ தக்காளி பறிச்சிருப்பேன்ல ரெண்டு செடியில்.
ஓகே, அதே மாதிரி ஆமாம், எல்லாமே வந்துச்சு.
ம்.
அதே மாதிரி தாத்தா இறந்தது, அவருக்கு நடந்தது எல்லாமே வந்து ஒரு மாதம் நடந்து முடிஞ்சதுனால பெருசாக அது உங்ககிட்ட வந்து ஆரம்பத்தில் ஷேர் பண்ண முடியல.
ஷேர் பண்ண முடியும், ஏன்னா நாங்கள் அங்கேயே இருந்துட்டோம்.
ஆமாம், அம்மாவும் அப்பாவும் அங்கேயே இருந்ததுனால என்னாலையும் வீடியோ ஷூட் பண்ண முடியாது, அதை பற்றி சொல்லவும் முடியாது. இது வந்து அப்பாவே சொல்லணும் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் இது வந்து ஒரு பிரேக் எடுத்துட்டோம்.
ஆமாம்
இது வரைக்கும் போட்ட வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்மா ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இருந்தது, எடுத்து வச்சது வந்து கை கொடுத்தது. அதனால் நான் அந்த வேலையும் கொஞ்சம் ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதையும் மீறி அந்த பக்கமும் ஊர்லேயும் அம்மாவும் அப்பாவும் இருந்தாங்க. அவங்களுக்கு அங்கே நடக்கிறது எல்லாமே அங்கே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் போயிட்டு போயிட்டு இடையில வந்துட்டு இருந்தனால கொஞ்சம் சேனல் வேலையும் பார்க்க முடிஞ்சுது, என் வேலையும் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை தான் அம்மா ஷேர் பண்ணணும்னு நினச்சாங்க.
ஆமாம்.
ஸோ இதோட இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கிறோம். ஏம்மா இனிமேல் வர வீடியோவில் அம்மாவை வச்சு மறுபடியும் அம்மாவோட சமையல் திறமையை வெளிக்காட்டி மறுபடியும் வீடியோ போட வைக்கணும்.
ம், முடிச்சுக்கலாம். அம்மாவுடைய சமையல்.
ரொம்ப கேப் விழுந்துடுச்சு. சொல்லப்போனால் அம்மாவுக்கு வந்து ரொம்ப கேப் விழுந்துச்சு.
ஆமாம்,
ஒரு மாதம் சுத்தமாக வீடியோ எடுக்கல நாங்கள்.
அதுவும் இந்த வாய்ஸில் நான் மறுபடியும் எப்படி சமைக்கிறதுனே தெரியலடா.
வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்தாங்க. அப்போ ஊர்லேருந்து வந்தாங்க ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நேராக ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூப்பிட்டு போனேன்.
ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனது.
அங்கே போனால் சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டாங்க.
ஆமாம்.
என்னங்கம்மா வீடியோலலாம் வாய்ஸ்லாம் இருக்கு. இல்லைங்க அது பழைய வீடியோங்க, நான் இப்போ தான் ஊர்லேருந்தே வந்து நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வரோம். அம்மா அங்கே ஒரு கதையை சொன்னாங்க, பார்த்தாங்க.
ஹாஸ்பிட்டலே பார்த்தாங்க அம்மா, பார்த்துட்டு பேசுனாங்க இந்த மாதிரி.
ஆமாம், இதுக்கு மேலே கொஞ்சம் வாய்ஸ் எல்லாம் கிளியர் ஆனதுக்கப்புறம்
ஆனால் அவங்க ரெகுலராக வந்து நம்ம சேனல் பார்க்குறாங்க, இப்போவும் வந்து பார்ப்பாங்க. என்னை விசாரிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
உங்களை பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் அம்மா வாய்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கிளியராக கிளியராக அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம்.
கிளியர் ஆனாலும் ஆகலைனாலும் நான் வீடியோ எடுக்கணும், இதுதான் நம்ம வேலை.
சரிங்கம்மா, நீங்கள் எடுங்க. இல்லை வாய்ஸ் சரியாக கேட்கணுங்கிறதுக்காகவாது ஏதாவது டிப்ஸு கூட சொல்லுங்கள். நல்ல விஷயம் தான் நடந்தால்.
ஆ ஆமாம் ஆமாம்.
தொண்டை கட்டியிருக்கு, சளி கட்டியிருக்கு, நெஞ்சு சளி அந்த மாதிரி இருந்தால் பார்த்துக்கலாம்.
நீங்கள் சொல்லுங்கள், ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். இல்லை, நானும் நிறையா பண்ணியிருக்கிறேன் நாட்டு வைத்தியத்தில், தூதுவளை ஜூஸு, ரசம் இதெல்லாம் வச்சு குடித்தேன், கற்பூரவள்ளி சாப்பிட்டேன்.
திரும்பவும் எல்லாமே பண்ண ஆரம்பிங்க மறுபடியும்.
ம் ம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா?
எல்லோருக்கும் நன்றி.